அவர்கள் நியமனத்தினார்கள் இருபத்தி ஓராயிரம் பேர் தமிழ்நாடு முழுவதும் அப்படி தேர்ச்சி பெற்றவர்கள் காத்திருப்பதாக வருகிறது முதலமைச்சர் அவர்கள் இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் அனைவரையும் பணி நியமனம் செய்வதற்கு விரைவான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கூட்டமைப்பின் சார்பட அண்ணாநிலை அனுப்பி அவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கை கோரிக்கை எனவே முதல்வர் அவர்கள் இதனை பரிசீலிக்க வேண்டும் அவர்களுக்கான இது வந்து பாஜக இந்த பிரச்சனையை திசை திருப்ப செய்ய முயற்சிக்கிறது என்று நான் நம்புகிறேன் எனவே காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும் தமிழ்நாடு பிற மாநிலங்களை சார்ந்த எம்பிக்கள் கொண்ட குழு ஒன்றை நியமனம் செய்து கரூருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் உண்மை கண்டறியும் குழுவை நியமிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேண்டுகோள் பாஜக செய்யக்கூடிய சதி முறியடிக்கப்பட வேண்டுமானால் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலையீடு உடனடி தேவையாக தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற அருணா ஜெகதீஷ் தலைமையிலான தனிநபர் வந்து ஆணையம் வந்து பண்ணிட்டு இருக்கு விசாரணை பண்ணிட்டு இருக்கு இருந்தாலும் வந்து நம்பிக்கை இல்ல சிபிஐ விசாரணை வந்து நடத்த வேண்டாம் எதிர்கட்சிகளாக பேச அதை எப்படி பாக்குறீங்க சிபிஐ கோரிக்கை கூட இதை திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சி அடுத்து அவர்கள் இதை தொடர்ந்து ஒரு அரசியல் பிரச்சனையாக தேர்தல் வரையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புவதாகவும் தெரிகிறது இது பெருந்துயரம் பெருந்துயரம் யாராலும் சகித்துக் கொள்ள முடியாத துயரம் ஆனால் இதை வைத்து அரசு செய்ய நினைப்பது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு தூரம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் இது இதுபோன்ற துயரங்களையும் நடக்காமல் இருக்க வேண்டும் இதற்கு எந்த காரணங்கள் சொன்னாலும் டிபிஐ தலைவர் விஜய் அவர்கள் தார்மீக அடிப்படையில் பொறுத்திருக்க வேண்டும் ஒரு கட்சியின் தலைவர் என்கிற முறையிலே தன்னை தேடி வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பை அளிப்பது தனக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர வேண்டும் காவல்துறை தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் தமிழ்நாடு அரசு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று தப்பிக்க வைத்து ஓடிவிட முடியாது நாம் முன்கூட்டியே உரிய இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டும் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் என்று பெரிய கிரௌட் மக்கள் திரளை ஒரே இடத்தில் காத்திருக்க வைப்பது அதைவிட கொடுமையானது பகல் மணியிலிருந்து இரவு ஏழு ஏழரை வரையிலும் ஒரே இடத்தில் இந்த மக்கள் காத்திருக்கிறார்கள் அதுவும் பல்லாயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே ஒரு இடத்திலே இருந்தால் என்ன நிலை ஏற்படும் என்பதை மிகுதியே தலைவர்கள் உணர வேண்டும் விஜய் அவர்கள் அதை பற்றி உணர வேண்டும் ஒரு மணி நேரம் அல்ல இரண்டு மணி நேரம் தாமதமாக செல்லலாம் ஆனால் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அறிவிப்பு செய்த நேரத்திலிருந்து தாமதப்படுத்தி செல்வது என்பது அதற்கு பொதுமக்கள் தான் காரணம் தன்னை நேசிக்கக்கூடியவர்கள் ஆங்காங்கே வழிவகுத்துக் கொண்டார்கள் அதுதான் காரணம் என்று சொல்லி அதை தட்டி கழிப்பது எந்த வகையில் மேற்படுவதல்ல இனிமேல் அப்படி காலம் தாழ்ந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற படிப்பினையை எல்லா தலைவர்களுக்கும் இந்த குடும் துயரம் உணர்த்தி இருக்குது நீண்ட காலமே நீங்க அரசியல் இருக்கீங்க உங்களுக்கும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் போராடும் போகும்போது காவல்துறை உங்களுக்கு பயங்கரமாக கடும் நெருக்கடியிலாம் கொடுத்துருக்கோம் நீங்கள் வந்து ஒரு கட்டணம் பேசப்பட சீக்கிரம் மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்க இந்த சூழ்நிலை நாமக்கல் வந்து கரூர் வந்து வேலாயர் வேலூர்ல அவங்க பார்த்து கொடுக்கல அங்கிருந்து வந்து பரமஞ்சி வேலூர்ல அவர் நிக்கிறாரு அதை தாண்டி வேலாயர் மாநிலத்திலையும் பேசுறாரு இப்ப காவல்துறை ஏன் வந்து உங்க எல்லாத்தையும் பிரச்சனை போடும் போது அவன் பிரச்சனை பண்ணி கொண்டு வந்துக்கலாம் இந்த பக்கம் ஏன்னா எல்லா கட்சியும் நீங்க நீண்ட காலம் அரசியல் இருக்கீங்க உங்களுக்கும் தெரியும் ஒரு முக்கியமான தலைவர் இருந்தா அந்த நிறுத்தணும் வேலூர்ல பரமத்தி வேலூர்ல பாயிண்டே கிடையாது அவர் பேச விடுறாங்க அடுத்து வேளாண் மேலத்தை பண்றாங்க அடுத்து பெரிய குளத்து பழத்தை பண்றாங்க அப்ப ஏன் மூவ் பண்ணாம அந்த பாயிண்ட்டுக்குள்ள வர்றதுக்கு அவங்க தான் முயற்சிக்கணும் அவங்க தொண்டர்கள் அல்லது ரசிகர்கள் இடையிலே மறித்தால் கூட எந்த அளவுக்கு அதை தவிர்க்க முடியுமோ அந்த தவிர்த்து இருக்க வேண்டும் ஆனால் விஜய் அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் அதை பயன்படுத்தி மேலும் மேலும் தாமதத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையில் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது எந்த அளவுக்கு அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு விரைந்து வந்திருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அவர் வந்திருக்க வேண்டும் இரவு ஏழரை மணிக்கு பன்னிரெண்டு மணிக்கு சொன்ன இடத்திலே இரவு ஏழு ஏழரை மணிக்கு இந்த கொடுப்பு இயலத்திற்கு காரணம் ஒரே இடத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் தேங்கி இருந்ததுதான் மிக முக்கியமான தேக்க

என்ட்ரி பாயிண்ட்ல நின்னாங்க காவல்துறை மொத்த இடத்த நாமக்கல்ல இருந்து காவல் கரூர் காவல்துறை வந்து காவல்துறைக்கு அவங்க ஏற்கனவே கொடுக்குறது பர்மிஷன் என்னவோ அதன்படியும் நடந்து கொள்ள வேண்டியது நம்ம கரெக்டாக நடக்க முடியாது நடக்க முடியாது அவர் வந்து ஒரு மாஸ்க் ஃபோர்ஸாக இருக்கிற நிலையில் பல இடங்களை மறிக்கிறாங்க அப்படி மறிக்கும் போது அதை கடந்து வந்துட முடியாது ஆனால் எவ்வளவு வேகமாக வர முடியுமோ அவ்வளோ வேகமாக வந்துருக்கணும் ஆனால் இவங்களே பல இடத்துல நேரத்தை ரொம்ப எடுத்து ரொம்ப ரொம்ப டிலே பண்ணி வந்திருக்காங்க யாரும் மறுக்க முடியாது அது அதுக்கு அடுத்து வந்து என்ட்ரி பாயிண்ட்ல இருந்து அவர் மேலே எழுந்துச்சு கையை கையாட்டிட்டு வந்திருந்தாருனா ஒரு டென் பெர்சென்ட் டுவெண்ட்டி பர்சென்ட் அந்த டீப்பராக அங்கேயே நீங்க எங்கே கழிச்சுக்கா அவங்களுக்கு பின்னால மூவ் பண்ணியிருப்பாங்க அங்கவே நின்று இவர் வந்து அந்த சென்ட்ரல் பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் வந்து தான் வந்து நான் எழுதிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் வந்து மொத்த மாசையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து குவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அது உருவாக்குது அது திட்டமிட்டு செய்தார்கள் நான் சொல்ல மாட்டேன் ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜி அதுக்கு ஒரு காரணமாக இருக்கு எனவே அந்த ஒரு ஒரு பெரிய திரளை மக்கள் திரளை ஒரே இடத்தில் மணிக்கணக்கில் தேங்க வைத்ததன் விளைவுதான் தான் இந்த ஸ்டாம்பீல் என்ற கூட்ட நெரிசல் சாவுக்கு காரணமே தவிர இதுக்கு வந்து அவங்க காரணம் இவங்க காரணம் மற்ற மேலே காரணத்தை பொறுத்தவரைக்கும் எதாவது உங்கள் அட்வைஸ் என்ன நீங்க வந்து பல்வேறு மக்களை அட்வைஸ் ஒவ்வொருவரும் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது உரிய நேரத்தில் நாம் அறிவித்த நேரத்தில் ஒரு இடத்திற்கு போய் சேர வேண்டும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒரே போது அவர்களை தேர்ந்து முடைய வைக்க கூடாது அங்கிருந்து அவங்க நகர்வதற்கான ஏற்பாட்டை செய்யணும் அப்படி நகர்ந்து இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது அப்போ இதுதான் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் தான் பாக்கிறேன்